சமயம் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல குஷ்பு அவர்கள், நடிகை குஷ்பு அவர்களுடைய புகைப்படம் இணையதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. என்ன புகைப்படம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குஷ்பு அவர்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தோட எடுத்த புகைப்படமானது இன்றைக்கு இணையதளங்கள் ஃபுல்லாவே ஒரு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. குஷ்பு அவர்கள் அவருடைய கணவர் சுந்தர் சி மற்றும் அவங்களுடைய 2 பெண் பிள்ளைகளோட இணைந்து எடுத்த ஒரு புகைப்படம் தான் இப்போ இணையதளங்கள்ல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு கடந்த வருடத்திலேயே வந்து குஷ்பு அவர்கள் வந்து உடல் இழைச்சிட்டாங்கன்னு சொல்லி புகைப்படமானது வைரலா வந்து பேசப்பட்டுச்சு. எவ்வளவு எடை வந்து இழைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான பேசும் பொருளாக இருந்துட்டு இருந்தது. ஆனா சமீபத்துல இப்போ எடுத்த புகைப்படங்கள் வந்து அவங்களுடைய ஏற்கனவே பழைய புகைப்படமும் இப்போ எடுத்த புகைப்படத்தையும் வச்சு கம்பேர் பண்ணி இப்போ வந்து இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வாழ்த்துக்களும் வந்து குஷ்பு அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாகவே சுந்தர்சி அவர்கள் மற்றும் 2 பெண் பிள்ளைகள் எல்லாருமே வந்து கடந்த காலங்கள்ல விட இப்ப வந்து பயங்கரமா வந்து வெயிட் குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இப்போ இணையதளங்கள்ல பேசும் பொருளா இருக்கு. குடும்பத்தோட வந்து வெயிட் குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு டிசிப்ளின்டான ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணி இவ்வளவு தூரம் வெயிட் குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வாழ்த்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப நிறைய பேருடைய கனவாக இருந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தினுடைய இணையவாசிகள், இந்த காலகட்டத்தினுடைய மக்களுடைய கனவாக இருந்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா வெயிட் குறைக்கணும், சுகர் கட் பண்ணணும், டயட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விபரீத டயட்டுகள் எல்லாம் பண்ணி யூடியூப்ல எல்லாம் டயட் பண்ணி நிறைய பேர் எந்த மாதிரியான நிலையில இருக்காங்க, உயிர் பறிபோன ஒரு சம்பவங்கள் கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்படிப்பட்ட இந்த சூழல்ல குஷ்பு அவர்கள் இவ்வளவு தூரம் இந்த வயதிலும் ஒரு இன்வால்வ்மெண்டோட தன்னுடைய உடல் ஹைஜீனோட இருக்கணும், ஹெல்தியா இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக ஒரு நல்ல டிசிப்ளினான ரொட்டீனை ஃபாலோ பண்ணி இவ்வளவு தூரம் எடை குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நிறைய வாழ்த்துக்கள் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20 கிலோ வந்து குறைஞ்சிருக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். அந்த வகையில என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணி குஷ்பு அவர்கள் மாதிரி வந்து வெயிட் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெட்டிசன்கள் வந்து இணையதளங்கள்ல சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க டயட்ஸ் பிளான்ஸா இருக்கட்டும், அவங்க செஞ்ச உடல் பயிற்சிகள், யோகாசனங்கள் இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே வந்து மக்களும் வந்து பின்பற்றுவதற்காக அதெல்லாம் வந்து நிறைய சர்ச் பண்ணிருக்கிறாங்க அப்படின்றதுமே தெரிய வந்திருக்கு. குஷ்பு அவர்கள் உடல் இழைச்சாங்க சரி, ஆனா சுந்தர்சி அவர்களும் சரி அவங்களுடைய பிள்ளைகளுமே எதற்காக உடல் இழைக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்தது. ஏற்கனவே வந்து இந்த சொசைட்டில ஒரு ஃபேட்டா இருக்கிறதுனால எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு, உடல் பிரச்சனைகள் எவ்வளவோ வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல குடும்பமாவே ஒரு மொத்தமா அவங்களுடைய மொத்த டயட் பிளான்ஸுமே மாத்தி இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்து அவங்க வந்து நெறிப்படுத்தி இவ்வளவு தூரம் வந்து அச்சீவ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து இன்றைக்கு பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் அவங்களுடைய 2 பெண் பிள்ளைகளுமே வந்து ஒவ்வொருத்தருமே 2 பேருமே சினிமா துறைக்கு வரப்போறதாக செய்திகளானது வெளியாகிருக்கு. அந்த வகையில அவங்களுடைய ஒரு பெண் நடிகையாக நடிக்க போவதாகவும் அவங்களுடைய இன்னொரு பெண் இயக்குனராக வந்து திரைத்துறையில கால் பதிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. சுந்தர்சி அவர்களுமே வந்து கடந்த காலத்தை விட பயங்கரமா எடை குறைஞ்சிருக்கிறாரு அப்படின்றது இன்றைக்கு நோட்டபிளான ஒரு விஷயமா மாறி இருக்கு. சோ இந்த புகைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஏற்கனவே எடுத்த புகைப்படத்தையும் இப்ப எடுத்த புகைப்படத்தையும் வந்து கம்பேர் பண்ணி எவ்வளவு தூரம் வெயிட் குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்கிறாங்க மக்கள். பல பேர் வந்து குஷ்பு அவர்களா இது அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா குஷ்பு அவர்கள் வந்து நல்ல ஒரு சப்பியா இருக்கிறவங்களுக்கு தான் அவ்வளவு ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஆனா இப்பவுமே வந்து குஷ்பு அவர்கள் வந்து பழைய அவங்களுடைய பிரைம் டைம்ல இருந்த குஷ்பு அவர்கள் மாதிரி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த ஒரு ஜேர்னிய பல பேர் வந்து மோட்டிவேஷனா எடுத்துட்டு இவங்களாலே செய்ய முடியுது, இந்த ஒரு ஏஜ்லயுமே பாலிடிக்ஸா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஹெல்த்லயும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபிட்னஸ்லயும் கான்சென்ட்ரேட் பண்ணி இவ்வளவு தூரம் செய்யறாங்க அப்படின்னா நம்மளாலையும் செய்ய முடியும்னு சொல்லி நிறைய பேர் வந்து மோட்டிவேட் ஆயிட்டு இருக்கிறாங்க குஷ்பு அவர்களை பார்த்து. ஃபிட்னஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மத்ததெல்லாமே தானா வரும், ஹெல்த்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இப்போ இந்த காலகட்டத்துல ஜிம் போறக்கூடிய கல்ச்சர் ஆனது பயங்கரமா வந்து உருவாகி இருக்கு. ஜிம் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து ஜிம் ஒரு வாரம் போறோம், ஆனா பல நாட்கள் போறது இல்ல, கட்டணம் தான் வேஸ்டா போகுது, இப்படி எல்லாம் வந்து சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஜிம் ராட்ஸுக்கு ஏற்கனவே ஜிம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ஜிம் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் சரி, ஜிம் போகணும்னு யோசிச்சு வச்சு இன்னும் போகணுமா வேணாமான்னு முடிவெடுக்க தயங்கிட்டு இருக்கிறவங்களுக்குமே வந்து இப்ப குஷ்பு அவர்கள் அவங்க எல்லாருக்குமே வந்து குஷ்பு அவர்களும் குஷ்பு அவர்களுடைய குடும்பத்தினரும் ஒரு மோட்டிவேட்டர்ஸா வந்து மாறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, அந்த அளவுக்கு இணையவாசிகள் பயங்கரமா குஷ்பு அவர்களையும் அவங்களுடைய குடும்பத்தினரினுடைய டெடிகேஷனுக்கு நிறைய புகழாரங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.